ஏசாயா 66:13 சொல்லப்பட்டிருக்கிறது, ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல எருசலேமிலே நீங்கள் தேற்றப்படுவீர்கள். இந்த பூமியில வாழ்ற வரைக்கும் துக்கம்தான் சொல்லி மோசே சொன்னார்ல, பிரசங்கி சொன்னார்ல, இந்த பூமியில சூரியனுக்கு கீழே பார்க்கறதெல்லாம் சஞ்சலம் சொன்னார்ல. ஆனா இங்கே கர்த்தர் ஏசாயா 66 நம்மளை தேற்றார். எப்பா நீ என் சமூகத்துக்கு வரும்போது உனக்கு ஒரு மேன்மை உண்டு. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? லூக்கா 16:25 லாசருவை குறித்து பார்க்கிறோம். அவர் ஆபிரகாமுடைய மடியிலே தேற்றப்படுகிறார். ஏன் தெரியுமா? இந்த பூமியில வாழ்ந்த நாட்களில் ஒரு சந்தோஷத்தை கூட அவர் பார்க்கல, ஆனா தேற்றப்படுகிறார். எனக்கும் உங்களுக்கு ஒரு நம்பிக்கை என்னன்னா, ஒரு தேற்றுகிற தெய்வம் நம்ம கூட இருக்கிறார். ஒரு ஊழியக்காரர் ஆப்பிரிக்கா தேசத்துக்கு தன்னுடைய குடும்பத்தோடு ஊழியத்துக்காக போனாராம். ரொம்ப பிரயாசப்பட்டு ஊழியம் பண்ணார். அங்க இருக்கிற அந்த இயற்கை சூழ்நிலைகள் அவங்களுக்கு ஒத்தே வரல. கொஞ்ச நாள்ல மகன் பலவீனப்பட்டான், கொஞ்ச நாள்ல இறந்து போயிட்டான். அவரால் அடக்கிக்கவே முடியல. ஆனா அதுக்கு நடுவையும் அவர் ஊழியத்தை நிறைவேற்றி முடித்து தன்னுடைய சொந்த ஊருக்கு கப்பல்ல வாரார். கப்பல்ல வந்துட்டு இருக்கும்போது அவருடைய உள்ளம் உடைந்திருக்கிறது. ஐயோ, இதே கப்பல்ல போகும்போது என் பிள்ளையோட போனேனே, ஆனா இன்னைக்கு என் பிள்ளையை இழந்து ரிட்டன் வந்துகிட்டு இருக்கிறேனே, என் பிள்ளை என் கூட இல்லையேன்னு சொல்லி அவர் கண்ணீரோடு அந்த கப்பல்ல வீட்டை நோக்கி போய் கொண்டிருக்கிறார். அப்போ அந்த கரைக்கு அருகாமையில் வரும் பொழுது அந்த கரை முழுவதும், அந்த கப்பல் நிற்கக்கூடிய அந்த இடம் முழுவதும் அலங்காரம் பண்ணப்பட்டிருக்கிறது, மேலதாளங்களோடு நிற்கப்பட்டிருக்கிறது. இவர் விசாரிச்சாராம், என்ன இந்த கப்பலில் யார் வாரா, இந்த கப்பல் வரவேற்பதற்காக இத்தனை பேர் நிற்கிறாங்களே. அப்போ அந்த கப்பலுக்குள்ள இருந்த ஒருத்தர் சொன்னார், ஒன்றும் இல்லை, நம்முடைய நாட்டுடைய பிரதமர் சுற்றுலா பயணத்தை முடிச்சிட்டு இந்த கப்பல் ரிட்டர்ன் வராரு, அவரை வரவேற்பதற்காக இத்தனை பேர் நின்று கொண்டிருக்கிறார்கள். இவருடைய உள்ளமே உடஞ்சி போயிருச்சான். ஆண்டவரே, ஆப்பிரிக்கா தேசத்துல போய் நல்ல உணவு இல்லாம, நல்ல பாதுகாப்பு இல்லாம, கஷ்டத்தின் மத்தியிலும் உமக்காக ஊழியத்தை செஞ்சு என்னுடைய ஒரே மகனை இழந்துட்டு நான் திரும்ப வாரேன். கரையில ஒருத்தன் கூட என்னை வரவேற்பதற்கு இல்லை, ஒருத்தன் கூட இன்னைக்கு நைட்டு சாப்பாடு செஞ்சு கொடுப்பதற்கு எனக்கு இல்லை, என்னை வரவேற்க யாருமே இல்லை. வீட்டுக்கு போறதா இருந்தா கூட இந்த லக்கேஜை தூக்கிட்டு நானும் என் மனைவியும் தான் வேதனையோடு அழுதுகிட்டே போகணும், என்னை வரவேற்க ஒருவரும் இல்லை. ஆனால் சுற்றுலா முடித்து விட்டு திரும்பி வந்து கொண்டிருக்கிற அந்த மனிதனை வரவேற்க இத்தனை ஜனங்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள் என்று கண்ணீர் வடித்தாராம். ஆண்டவர் சொன்னாரு, டேய், அவன் அவன் ஊருக்கு போறான், அவனை வரவேற்க இத்தனை பேர் நிற்கிறாங்க. நீ உன் ஊருக்கு வருவ ஒரு நாள், எருசலேமில் தேற்றப்படுவீர்கள் என்று ஆண்டவர் சொன்னார்ல, அதே மாதிரி என் சமூகத்துக்கு நீ ஒரு நாள் வரும்போது ஜீவ கிரீடத்தோடு காத்து கொண்டிருப்ப. உலகமே உன்னை பார்க்கும். இதாவது அவன் நாட்டு மக்கள் மட்டும்தான் அவனை பார்க்கிறாங்க. அன்றைக்கு அநேக கண்களுக்கு முன்பதாக உன் தலையில ஜீவ கிரீடம் வைக்கப்படும். உன்னை மகிமையால் முடிசூட்டி அலங்காரமாய் நான் தூக்கி என் கரங்களில் உன்னை வைத்திருப்பேன்.
நீ என் இடத்துக்கு வாப்பா, அப்ப தெரியும் என்னுடைய மேன்மை. அதோடு அவருடைய துக்கமெல்லாம் மறைஞ்சு போயிருச்சான். அதே மாதிரி தான் அந்த ஆராதனைக்கு வந்திருக்கிற உங்கள் துக்கத்தை கர்த்தர் மாற்றுகிறார் இந்த ஆராதனை வேளையில். அதையும் இதையும் நினைச்சு கலங்காதீங்க, எதையும் நினைக்காதீங்க. என் தேவன் என் கூட இருக்கிறாருன்னு நினைங்க. சிலரை நீங்கள் நம்புறதுனால தான் வேதனைப்படுறீங்க. அதனால தான் கர்த்தர் சொல்லிட்டாரு, நீ கர்த்தரை மட்டும்தான் நீ நம்பணும். சிலர் இடத்துல இருந்து எதிர்பார்க்கறதுனால நம்ம ஏமாற்றப்படுகிறோம். வேண்டாம், கர்த்தர் இடத்துல எதிர்பாருங்க. சிலர் இடத்துல நம்ம அன்பு வைக்கிறதுனாலே நம்ம வேதனைப்படுகிறோம். கர்த்தர் இடத்துல அன்பு வைத்து பாருங்க, அவர் உங்களை ஏமாத்தவே மாட்டாரு. உங்க பிள்ளைகளை தாளாட்டி சீராட்டி ஊட்டி ஊட்டி வளர்த்து அது கடைசியில் நம்மளை ஏளனம் படுத்தும் போது நமக்கு உள்ள உடையுது இல்லை. ஆனா கர்த்தர் ஒருபோது உங்களை புறம்பே தள்ளுகிற தெய்வம் அல்ல. அவர் உங்க அன்புக்காக காத்து கொண்டே இருக்கிறார். நீ அங்க ஏமாறுற, இங்க ஏமாறுற, ஆனா உண்மையான அன்போட காத்து கொண்டே இருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் காத்து கொண்டிருக்கிறேன். ஆனா யாராவது உன்னை உடைச்சா மட்டும்தான் நீ என் சமூகத்துக்கு வார. இந்த உலகெல்லாம் பொய்ன்னு தெரியும் போது மட்டும்தான் என் சமூகத்துக்கு வார. ஆனா என்னைக்குமே உனக்காக காத்து கொண்டிருக்கிற ஒரே ஒரு ஏமாற்றாத தேற்றுகிற ஒரு தெய்வம் அவர் மட்டும்தான். அன்னாளுடைய துக்கம் மாறவே இல்லை எங்க போனாலும். ஆனா ஆண்டவருடைய சமூகத்துக்கு வந்தவன துக்கம் மாறுச்சுல. இன்னைக்கு ஆண்டவருடைய சமூகம் மட்டும்தான் உங்களுக்கு நிரந்தர விடுதலையை தர முடியும்.
நான் நம்புவேன், நம்புவேன் உம்மை மட்டுமே, என் வாழ்வின் நம்பிக்கையே நீர்தானையா. என் ஜீவ நாட்களெல்லாம் என்றும் உம்மை சார்ந்திருப்பே.